அண்மை செய்தி, கன்னியாகுமரி வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் மோடி. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். குமரி மாவட்டத்திற்கு பிரதமர் மோடி வந்தடைந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விமான நிலையத்திலிருந்து தனி ஹெலிகாப்டர் மூலமாக கன்னியாகுமரி வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் மோடி. அங்கு ஐந்து அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடியின் வருகையை ஒட்டி பல்வேறு ஏற்பாடுகள் கன்னியாகுமரியில் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். செல்வராஜ், வணக்கம். இரண்டு நாட்கள் கன்னியாகுமரியில் தங்குவதற்காக பிரதமர் மோடி தற்போது கன்னியாகுமரி வந்தடைந்திருக்கிறார். தொடர்பான விவரங்கள்.
நிச்சயமா மோனிகா, பாரத பிரதமர் மோடி மூன்று நாள் சுற்றுப்பயணமாக தற்போது கன்னியாகுமரிக்கு வந்துள்ளார். கன்னியாகுமரியில் உள்ள சுற்றுலா தலத்தில் உள்ள ஹெலிகாப்டர் தளத்தில் தற்போது அந்த ஹெலிகாப்டரிலிருந்து சற்று நிமிடத்தில் இன்னும் இறங்கி நேரடியாக அவர் அங்குள்ள கன்னியாகுமரி பகவதியம்மன் கோவிலில் நேரடியாக சென்று சாமி தரிசனத்தை மேற்கொள்ள உள்ளார். பின்னர் அங்கிருந்து அவர் நேரடியாக விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்று அங்கு உள்ள பகவதி அம்மனின் பாத பூஜை, அந்த பகவதி அம்மனுக்கான பாதம் என்பது அங்கே இருக்கிறது, அங்கு உள்ள பாத பூஜை என்பதை மேற்கொள்ள உள்ளார். அதன் பிறகு இன்று இரவு அங்கேயே தங்கி நாளை காலையில் நேரடியாக விவேகானந்தர் சிலைக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு அதன் பிறகு அங்க வந்து தியானம் செய்ய உள்ளார். பின்னர் அங்கிருந்து நாளை மறுதினம் பிற்பகல் மூன்று மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு நேரடியாக ஹெலிகாப்டர் மூலம் சுற்றுலா மாளிகைக்கு வந்து அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருவனந்தபுரம் சென்று திருவனந்தபுரத்திலிருந்து டெல்லி செல்வதாக அவருடைய மூன்று நாள் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் என்பது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சற்று முன் வந்து கன்னியாகுமரிக்கு வந்து ஹெலிகாப்டர் மூலம் தன்னை இறங்கு தளத்தில் தற்போது மோடி இறங்கியுள்ளார். ஆனால் இந்த பகுதியில் வந்து அவர் வருவதை ஒட்டி அந்த பகுதி முழுவதுமே வந்து கடைகள் முழுவதும் அடைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மூன்று மணியிலிருந்து சுற்றுலா பயணிகள் யாரும் கன்னியாகுமரிக்கு அனுமதிக்கப்படவில்லை. பல்வேறு இடங்களில் பேரிகேட் அமைக்கப்பட்டு அந்த பொதுமக்கள் யாரும் நேரடியாக கன்னியாகுமரிக்குள் உள்ளே வருவதற்கும் பகவதியம்மன் சாமி தரிசனம் செய்வதற்கும் அதே போல விவேகானந்தர் மணிமண்டபத்துக்கு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகத்தின் முழுவதும் இருந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். மூன்று அடுக்கு பாதுகாப்பு என்பது அமைக்கப்பட்டுள்ளன. மூன்று அடுக்கு பாதுகாப்பு வந்து பல்வேறு பாதுகாப்புகளும் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் நேரடியாக இங்கிருந்து விவேகானந்த மண்டபத்துக்கு செல்லும் போது அங்கு கடற்படை வந்து அங்கு வந்து சுற்றி தங்களுடைய படகுகள் மூலமும் தங்களுடைய பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து தற்போது இறங்கிய மோடி நேரடியாக அவர் பகவதியம்மன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்கு இன்னும் சற்று நிமிடத்தில் நேரடியாக கோவிலுக்கு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. மோனிகா.
செல்வராஜ், கன்னியாகுமரியில் தற்போது பிரதமர் மோடி வந்து அடைந்திருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறார். அவருடைய பயண விவரங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி சொன்னீங்க. தொடர்ந்து விவேகானந்தர் மண்டபத்துல இரவு பகலாக மோடி தியானத்தில் ஈடுபட போவதாக சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில அந்த கடல் பரப்புல என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, அது தொடர்பான விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமாக கடற்படை போலீசார் வந்து அந்த விவேகானந்தர் மண்டபத்தை சுற்றிலுமாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். கிட்டத்தட்ட மூன்று அடுக்கு பாதுகாப்பு என தெரிவிக்கலாம். ராணுவ தளபதிகள் சில இடங்களில் வந்து ராணுவத்தினர் பாதுகாப்பும், அதே போல வந்து தமிழக காவல்துறையினர் பாதுகாப்பும், அதே போல கடற்படை போலீசார் பாதுகாப்பு ஆகிய மூன்று பாதுகாப்புமே தற்போது கன்னியாகுமரியில் வந்து நிலவப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த விவேகானந்தர் மண்டபத்தை சுற்றிலுமாக கடற்படையினர் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்து கொண்டு வந்துள்ளார்கள். அதை சுற்றிலும் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட படகுகள், மிக அதிநவீன படகுகள் உள்ளிட்ட படகுகள் அனைத்துமே அங்கு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. யாரும் அந்த கடலுக்குள் யாரும் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருந்தது. அதே போல பாதுகாப்பு படை போலீசாரும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் அந்த விவேகானந்தருடைய மண்டபத்தை சுற்றிலுமாக பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. அதே போல மேலும் இங்கிருந்து நேரடியாக அவர் செல்லக்கூடிய அந்த பூம்புகார் படகு நிலையத்திலிருந்தும் யாரும் அங்கே அந்த இடத்தில் கூட யாரும் அனுமதிக்கப்படவில்லை. குறிப்பாக அந்த மூ மூன்று நாட்களாக இன்று இன்றையில் அவர் நேரடியாக சென்று இன்று, நாளை, நாளை மறுதினம் ஆகிய மூன்று தினங்களும் யாரும் சுற்றுலா பயணிகளும் அனுமதிக்கப்படாத காரணம் அனுமதிக்கப்பட மாட்டாது என சுற்றுலா கழகமும் அறிவித்துள்ளது. தொடர்ந்து அந்த பகுதி முழுவதுமே கடற்படை போலீசாரால் தங்கள் பாதுகாப்பு என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நிலப்பரப்பில் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியில் வந்து ஈடு ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து இந்த பாதுகாப்பு பணி என்பது அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா கடந்த முறை பாரத பிரதமர் வருவதை விட இந்த ஆண்டு என்பது தற்போது அந்த இடத்தில் நேரடியாக சென்று தங்களுடைய தியானம் மேற்கொள்ளக்கூடிய இடத்தில் வந்து மிக அதிகமாக பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக, ஏன்னா கடல் வழியாக முக்கடலும் சம்மை சங்கமிடம் கூடிய அந்த கடல் பகுதி முழுவதுமே கடற்படையினருடைய தங்களுடைய பாதுகாப்பில் இருந்து வருகிறது. நிலப்பரப்பு முழுவதுமே தமிழக காவல்துறையினரோட பாதுகாப்பில் வந்து அமர்த்தப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் நிலப்பரப்பிலும் கடற்பரப்பில் வந்து கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கடற்படை போலீசாரும் தங்கள் பாதுகாப்பு பணியில் வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். மோனிகா,
செல்வராஜ், பிரதமர் மோடி வருகையை ஒட்டி தொடர்ந்து அங்கு கன்னியாகுமரியில அந்த தியான மண்டபத்தை சுற்றி ஐந்து அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதா சொல்லப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து வேற ஏதேனும் இடத்துல வந்து போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கா, அல்லது இந்த ஹோட்டல்களில் தங்கியிருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு வந்து சோதனைகள் எல்லாம் செய்யப்படுகிறதா, அங்கு என்னென்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் அமலுக்கு வந்திருக்கு, அது தொடர்பான விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமாக நேரடியாகவே காவல்துறையினர் வந்து கடந்த சில தினங்களாகவே ஒவ்வொரு விடுதிகளுக்கும் நேரடியாக சென்று ஒவ்வொரு விடுதியில் யார் தங்குகிறார்கள், அவர்கள் எங்கே இருந்து வந்துள்ளார்கள் என்பது தொடர்பான அனைத்து விவரங்களையும் சேகரித்துள்ளார்கள். ஏனென்றால் வெளியிலிருந்து யாரும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக வரக்கூடிய அவர்கள் அனைவருக்குமே ஆதார், ஏன்னா இங்குள்ள கன்னியாகுமரியில் தங்கக்கூடிய சொகுசு விடுதியிலோ விடுதியிலோ தங்கக்கூடிய அனைவருக்குமே ஆதார் அடையாள அட்டையை வந்து கண்டிப்பாக கொண்டு வரப்பட வேண்டும். அந்த அந்த ஆதார் மூலமாக அவங்க சேகரிக்கக்கூடிய ஒவ்வொரு விடுதியில் சேகரிக்கக்கூடிய நிர்வாகம் உடனடியாக அதனை காவல் நிலையத்தில் உள்ள காவலருக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதும் ஒரு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இங்கு வந்து தங்கக்கூடியவர்கள் அனைவருமே தங்களுடைய நேரடியாக அவருடைய விவரங்களை அங்குள்ள காவலர்கள் வந்து நேரடியாக சேகரித்து தற்போது அங்கு காவல் நிலையத்தில் வந்து வைத்துள்ளார்கள். இதே போல வந்து இந்த ஏற்கனவே ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது இந்த பகுதிக்கு கன்னியாகுமரி பகுதிக்கு உள்ளே வர வேண்டும் என்றாலே ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது அமர்த்தப்பட்டுள்ளன. குறிப்பாக அந்த கன்னியாகுமரி உள்ள ஆட்சிக்கு முன்பாக போலீசார் தங்கள் சோதனை வந்து மேற்கொள்கிறார்கள். அதன் பிறகு நேரடியாக வந்தால் அந்த பகுதியில் உள்ள ஒரு ஆலயம், கிறிஸ்துவ ஆலயத்திலேயே சோதனை என்பது மேற்கொள்ளப்படுகிறது. பின்னர் நேரடியாக நேரு சிலைக்கு முன்பாக அந்த சோதனை என்பது மேற்கொள்ளப்படுகின்றன. ஏன்னா கிட்டத்தட்ட மூன்று சோதனை என்பது நகர பகுதிக்குள்ள அந்த கன்னியாகுமரிக்கு வரக்கூடிய பகுதிகளுக்கு, மேலும் கடற்கரைக்கு செல்லக்கூடிய அந்த காந்தி மண்டபத்துக்கு பகுதியிலும் தங்கள் சோதனை என்பது மேற்கொள்ளப்படுகிறது. அதே போல பகவதி அம்மன் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கும் அந்த சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இது போன்ற ஒரு ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது மேற்கொள்ள, அது வந்து தமிழக போலீசாரால் இந்த ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது மேற்கொள்ளப்பட்டு இந்த ஐந்து அடுக்கு பகுதியில் தான் அந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த காவலர்கள் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வரார்கள். அந்த பாதுகாப்பு பணிகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். வெளி ஆட்கள் யாரும் உள்ளே வந்து விடக்கூடாது. குறிப்பாக இன்று காலையில் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரை வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தங்களுடைய ஆதார் அட்டைகளை நேரடியாக காண்பித்து கன்னியாகுமரிக்கு வரலாம் என தெரிவித்திருந்தார்கள். அதுவும் தற்போது மூன்று மணி அந்த வேலையும் தற்போது கிடையாது. குறிப்பாக யாருமே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவித்ததன் காரணமாக பல்வேறு இடங்களில் பேரிகேட் தடுப்பு தடுப்புகள் அமைக்கப்பட்டு அந்தந்த பகுதியில வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை நிறுத்தி வைத்துள்ளார்கள். குறிப்பாக இன்று இவர் நேரடியாக பகவதி அம்மன் கோயில் சாமி தரிசனம் செய்துவிட்டு விவேகானந்தர் பாறைக்கு செல்ல செல்ல சென்று அவர் நேரடியாக அங்கு சென்று அடைந்த பிறகு சுற்றுலா பயணிகளை கடற்கரை வரை ஒரு ஓரமாக அனுமதிக்கலாம் என கூறப்படுகிறது. அதுவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது இன்னும் இன்னும் வரப்படவில்லை. காவல்துறை மூலமாக சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக தான் இருக்கின்றன. மேலும் இது போன்ற வந்து பல்வேறு விதிமுறைகளை வந்து நில கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் என்பது அறிவித்துள்ளது. இதற்கு பிறகுதான் அவர்கள் வந்து தங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்படும். குறிப்பாக தற்போது அவர் நேரடியாக இங்கு வரக்கூடிய பகுதிகள் முழுவதுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் தற்போது நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இன்னும் இரண்டு நாட்கள் இங்கு தங்க மூன்று நாட்கள் தங்க வேண்டிய சூழ்நிலையில் இன்னும் பல மாவட்டங்களிலிருந்து காவலர்கள் இன்று இரவோடு இரவாக இங்கு அமர்த்தப்படுவார்கள் என வந்து கூறப்படுகிறது. தொடர்ந்து காவல்துறையினர் வந்து மிக அதிகப்படுத்தப்பட்டுள்ளன. வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கும் ஏற்கனவே இன்று மூன்று மணியிலிருந்து கன்னியாகுமரி பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் யாரும் வர வேண்டாம் என்பது ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் தொடர்ந்து இந்த பகுதியில் வரக்கூடிய வெளி மாநிலத்திலிருந்து மிக அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த விடுமுறை நாட்கள் என்பதன் காரணமாக மிக அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவே இந்த எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டுள்ளன. பலர் தங்களுடைய வெளிமாநிலத்திலிருந்து இங்கு வந்திருந்தாலும் அவர்களுக்கான இன்று மூன்று மணியிலிருந்து கன்னியாகுமரி பகுதியில் படகு படகுகளில் சவாரி செய்வதற்கும் அது போன்ற வந்து விவேகானந்தர் பாறைக்கு செல்வதற்கும் திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் பகவதியம்மன் கோவில் செல்வதற்கும் முற்றிலுமாக தடை விதிக்கப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட கன்னியாகுமரிக்கு வரக்கூடியவர்கள் கன்னியாகுமரியில் அந்த பகவதியம்மன் கோவிலிருந்து ஒரு இருநூறு மீட்டர் முன்னூறு மீட்டருக்கு முன் முன்பாக அந்த பேரிகேட்டை அமைத்து அங்கேயே அவர்கள் நேரடியாக தடுத்து நிறுத்தப்பட்டு அவர்கள் அனைவரும் திருப்பி அனுப்ப அனுப்பப்படுகின்ற சூழ்நிலை தான் இருக்கிறது. மேலும் இந்த பாதுகாப்பு என்பது நாளை நாளை மறுதினம் நாளை மாலை நான்கு அல்லது ஐந்து மணி வரை இதே போன்ற நிலைமை நீடிக்கும் என கூறப்படுகின்றன. ஏனென்றால் இங்கு வந்து தியானத்தை முடித்துக் கொண்டு பாரத பிரதமர் இங்கிருந்து புறப்பட்டு சென்ற உடனேயே அதன் பிறகுதான் அதற்கான ஒரு வழிவகை செய்யப்படும் என கூறப்படுகிறது. அதற்கு பிறகு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவார்களா என்பது இந்த மாவட்ட நிர்வாகம் என்பது முடிவு செய்யும் எனவும் கூறப்படுகிறது. மோனிகா,
செல்வராஜ், இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் கட்ட அந்த மக்களை மக்களவை தேர்தலுக்கான பரப்புரை வந்து முடிவடைந்திருக்கிறது. இந்த நிலையில பிரதமர் மோடி இரண்டு நாட்கள் தியானம் செய்வதற்காக விவேகானந்தர் மண்டபத்திற்கு குமரி மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கிறார். இது அரசியல் களத்துல என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
நிச்சயமாக அவருக்கு சென்று அந்த தியானம் செய்யக்கூடிய இடம் என்பது பகவதி அம்மன் தனது ஒற்றை காலால் தியானம் செய்ய செய்த இடமாக கூறப்படுகிறது. ஏனென்றால் கார்த்திகை மாதத்தில் அந்த பகுதிக்கு சென்று விளக்கேற்றி வைத்தால் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கும் என்பது ஒரு ஐதீகமாக இருக்கின்றன. மேலும் விவேகானந்தரும் வளர்ந்த பாரதம் என்ற நோக்கில் தான் நேரடியாக சென்று அந்த பகுதியில் தன்னுடைய தியானத்தை மேற்கொண்டார் எனவும் சொல்லப்படுகிறது. அதே போல பாரத பிரதமரும் அரசியல் ரீதியாக, ஏனென்றால் நான் வருகின்ற ஒன்னாம் தேதி என்று வாரணாசியில் அவருடைய போட்டியிடக்கூடிய இடங்களில் தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி அவர் நேரடியாக இங்கு வந்து வளமான பாரதம் என்ற நோக்கில் தங்களுடைய இந்த தியானத்தை செய்ய இருக்கிறாரா என்பதுதான் அரசியல் கட்சியினரோட ஒரு கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து பல காலமாக அந்த ஒற்றை காலில் நின்று அந்த பகவதி அம்மன் தியாகம் செய்தது வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவமாக இந்த பகுதி மக்கள் அனைவருமே கருதக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த பகுதியில் வந்து ஒரு விதமான ஒரு அதிர்வு இருக்கிறது என்று கன்னியாகுமரி மா மாவட்ட மக்கள் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் அனைவரும் ஒரு நினைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆகவேதான் அந்த பாத பூஜை நேரடியாக வந்து பகவதி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு இன்று அவர் விவேகானந்தர் மண்டபத்துக்கு சென்று அங்கு உள்ள அந்த பாதத்திற்கு இன்று பூஜைகளை மேற்கொள்கிறார். இன்று முழுவதும் அதற்கான பூஜைகள் என்பது நடைபெற உள்ளது. ஏன்னா அந்த பூஜை வந்து பல்வேறு அபிஷேகங்களும் மேற்கொள்ளப்படலாம் என கூறப்படுகிறது. அங்குள்ள பாதங்களுக்கு அவ்வ பால் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் மே மேற்கொள்ளப்பட்டு அதன் பிறகு அங்கு வந்து அவர்கள் இன்று இரவு முழுவதும் அந்த இடத்தில் தான் பூஜைகளை மேற்கொள்கிறார். அதன் பிறகு அங்கேயே அவர் தங்கி தன்னுடைய நாளை காலையிலிருந்து நேரடியாக விவேகானந்தருக்கு இதற்கு நேரடியாக சென்று அங்கிருந்து அவர்களுக்கு மாலை மலர் தூவி அவர் பூஜை செய்துவிட்டு அதன் பிறகுதான் அவர் தியானம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கன்னியாகுமரிக்கு ஏன்னா கடந்த முறை தேர்தலின் போது அவர் இமயமலையில் சென்று தங்களுடைய இந்த தியானத்தை மேற்கொண்டார். இந்த முறை மலைக்கு சென்றவர் தற்போது கடலுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏன்னா மலைக்கு பிறகு கடலுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தற்போது இருக்கிறது. இந்த கடல் பகுதியில் ஒரு முக்கடலும் சம்மதிக்கும் இடத்துல உள்ள பகுதியில அவரு தன்னுடைய இந்த இதை நம்ம செய்யக்கூடிய இந்த பூஜை என்பது ஒரு வலிமையாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. அந்த பூஜைக்கு ஏற்ப தற்போது அவர் நேரடியாக கன்னியாகுமரிக்கு வந்துள்ளார். கன்னியாகுமரியில் தங்களுடைய இந்த பூஜையை மேற்கொள்வதற்காக இன்னும் சற்று நிமிடத்தில் நேரடியாக அந்த ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து அவர் வெளியே வர உள்ளார். பல்வேறு தரப்பினரும் இங்கு வந்துள்ளார்கள். ஆனால் குறிப்பாக அரசியல் கட்சியினரோ பாரதிய ஜனதா கட்சியினரோ யாரும் இந்த பகுதியில் வரவில்லை. குறிப்பாக சுற்றுலா பயணிகள் ஒரு முன்னூறு மீட்டருக்கு முன்பாக இருக்கிறார்கள். மேலும் பத்திரிகையாளர், காவல்துறை மட்டுமே இங்கு குவிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னும் சற்று நிமிடத்தில் நேரடியாக அவர் அங்கிருந்து பகவதி அம்மன் கோவிலுக்கு தங்களுடைய சாமி தரிசனை மேற்கொள்ள இருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.